Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான புதிய நாள் காலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை, தினம் தினம் காலையிலே கர்த்தருடைய வசனத்தை தியானிப்பதும் கர்த்தருடைய வசனத்தை வாசிப்பதும் மேன்மையாக இருக்கிற அப்படின்னாலே இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். சங்கீதத்தின் புஸ்தகம் எழுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். சங்கீதம் எழுபத்தி மூணு ஒண்ணுல ஆசாபின் சங்கீதம். சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலுக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். சுத்தம் இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேல், சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலுக்கு பாருங்க தேவன் நல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் யாருக்கு நல்லவர் என்பதை அறிந்திருந்தார்கள். தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு நன்மை செய்யும்படி, அது வசனம் சொல்லுது, ஆஹ் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே தேவனுக்கு பிரியம் என்று சொல்லப்பட்டது. ஆனா இந்த ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் அநேக நாட்கள்ல இந்த ஜனங்கள் தவித்தது உண்டு. ஜனங்கள் எங்களுக்கு ஆண்டவர் கைவிட்டு விட்டார், மறந்து விட்டார் நிறைய நேரத்தை சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க வசனத்தை வாசிக்கும் போது சுத்த இருதயமுள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவரா இருக்கிறார். தேவன் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நீங்க ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா தேவன் எப்பொழுதும் நல்லவர். வசனம் சொல்லுது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ தேவன் நல்லவரா கெட்டவரா என்பது இன்னைக்கு அநேக மக்கள் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்வதிலேயே காலம் ஓடிட்டு இருக்கு. இன்னும் அவர் அறிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அவர் நல்லவராக தெரியவில்லை. காரணம், தான் நல்லவராக இருக்க முடியவில்லை. பாருங்க, சுத்த இருதயம் இருக்குமானால், கபடற்ற இஸ்ரவேலாக இருப்போமானால் அவர் நல்லவராகவே இருப்பார். பதினெட்டாம் சங்கீதத்துல வாசிக்கிறோம், அவர் நல்லவனுக்கு நல்லவன், புனிதனுக்கு புனிதன், மாறுபாடு உள்ளவர்களுக்கு மாடு பாடு உள்ளவராய் தெரிகிறார் என்று போட்டு. அப்போ ஆண்டவர் நமக்கு நல்லவராய் இருக்கிறார் என்றால் நாம் எப்படி இருக்கணுமா? சுத்த இருதயம் உள்ளவர். கர்த்தர் என்னத்தை பார்க்கிறார்? மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவனோ இருதயத்தை பார்க்கிறார். பாருங்க, சாமுவேல் ஈசாயின் குமாரனாகிய தாவீதை அபிஷேகம் பண்ண புறப்படும் பொழுது அவருடைய எல்லா பிள்ளைகளையும் பார்த்துட்டு இவன் தான் இருப்பான், இவன் தான் ராஜாவா இருப்பான், ராஜாவா ஆண்டு தெரிந்தெடுத்திருப்பாருன்னு நினைச்சு நினைச்சு ஆண்டுகிட்ட கேட்கும்போது இவன் இல்லை இவன் இல்லைன்னு கர்த்தர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் சாமுவேல்கிட்ட. சொல்லிட்டு கடைசியில ஒரு பையனை வரான், அவன் தான் தாவீது.
அப்போ அவனை அபிஷேகம் பண்ண போற போது அப்போ சொல்றாரு, நீ மனுஷனோட முகத்தை பார்த்துட்டு இருக்கப்பா, ஆனால் நானும் இருதயத்தை பார்க்கிறேன். இவனோட இருதயமெல்லாம் எதுவும் சரியில்லை, ஆனா வெளி பிரகாரம் நல்லா தான் இருக்கா வாட்ட சாட்டமா. ஆனால் இங்கே ஒரு இருக்கிறான், வாட்ட சாட்டமா இருக்கல, அவன் ஆடுகளுக்கு பின்னால் இருக்கிறான். ஆனால் அவன் இருதயமோ எனக்கு ஏற்றதா இருந்தது. ஆண்டோட இருந்தது சா இந்த இந்த தாவீதுடைய இருதயம் ரொம்ப ஏற்ற இருதயம்னு கர்த்தர் சொல்றார். ஒரு சுத்தமான இருதயம், தப்பு பண்ணா கூட ஒத்துக்கொள்ளுகிற இருதயம், பாவங்களை மறைக்காத இருதயம், பெருமை இல்லாத இருதயம். பாருங்க, இருதயத்துல சுத்தமுள்ள இருதயம் என்று பார்க்கிறார். அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் ஒரு நாள் தீங்கு செய்ய நல்லவராகவே இருப்பார், நன்மை மாத்திரம் செய்கிறவராக இருக்கிறார். வனாந்தரத்திலே கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தவர்கள் எல்லாரும் அவர்கள் கானானுக்கு கொண்டு சேர்க்கப்பட்டார்கள். அது எவ்வளவு பேருன்னு உங்களுக்கு தெரியும். லட்சக்கணக்கான ஜனங்கள் புறப்பட்டார்கள். ஆனால் அங்கிருந்து புறப்பட்டவர்களில் ரெண்டே ரெண்டு பேர் தான் போய் சேர்ந்தாங்க. ஏன்னா அந்த ரெண்டு பேரும் கர்த்தரை நம்பினார்கள், இதயத்திலே கர்த்தரை விசுவாசித்தார்கள், அவர் நம்மை கொண்டு சேர்ப்பார் என்று நினைத்தார்கள். மற்றவங்க எல்லாரும் அந்த என்ன செய்தாங்க, அவங்க இவங்க பேச்சை கேட்டாங்க, நெகட்டிவா பேச்சை கேட்டாங்க, இதயத்தில் அவிசுவாசம் கொண்டார்கள். அதனாலே அவர்கள் அங்கே போக முடியாமல் போனது. இந்த நாளின் அருமையானவர்களே, உங்கள் இருதயம் எப்படி இருக்கிறது என்று கர்த்தர் பார்க்கிறார், கேட்கிறார். சுத்த இருதயம் இருக்குதா? அப்போ ஒரு எண்ணிக்கை ஆண்டவர் எப்பொழுதும் நன்மை மாத்திரம்தான் செய்வார். அவர் நல்லவராக மாத்திரம்தான் இருப்பார். அவர் கெட்டவர்னு சொல்ல முடியாது. சோதரம். இவர்கள் எப்பெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்கள் துன்பப்பட்டு அடிபட்டு போகும்போது, பாவம் செய்யும் போது, கர்த்தர் மற்றவர் கையில் ஒப்பு கொடுக்கும் போது இவர்கள் சொல்லுவாங்க, ஆண்டவர் எப்பவுமே எங்களுக்கு தீமை தான் செய்கிறாரு, எங்களை கைவிட்டுறாருன்னு சொல்லுவாங்க. கைவிட்டது ஆண்டவரா நாம நாம ஆண்டவர் விட்டு போகும்போது ஆண்டவர் நம்மை விட்டு போயிடுவார். ஒரு நாளும் அவர் ஒப்பு கொடு பாருங்க, நம்ம இன்னைக்கு ஒரு ஒரு ஆள் குற்றம் பண்ணிட்டாருன்னா பிடிச்சி போலீஸ்ல ஒப்படைச்சிருவாங்க. ஏன்னா போலீஸ்காரன் தான் அடிக்கிற ஆள், அடித்து அவன் தண்டனை கொடுப்பான், அதுக்காக அங்கே ஒப்படைச்சிருவாங்க. அதே போல ஒரு மனிதன் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து கர்த்தருக்கு துரோகம் போனா கர்த்தர் யார்கிட்ட ஒப்பு கொடுப்பாரு? பிசாசு கையில கொடுத்துருவார். பிசாசு தான் பெண்டு எடுக்கிறோம். சோதரம். அவர் ஒன்றும் எடுக்க மாட்டார். கர்த்தர் அடிச்சிட்டாருன்னு சொல்லலாம் சரி கிடையாது. அடிக்கிறது ஒரு ஆள் இருக்கிறான். சோதரம். நமக்கு நம்மகிட்ட நன்மை பற்றி நம்மையே அடிப்பான். நமக்கு பாருங்க, நம்ம கிட்ட இருந்தே பிடுங்கிட்டு நமக்கு விரோதமா பேசுவான். நம்ம நம்மையே குற்றவாளி. அப்படிப்பட்ட ஒரு இருக்கிறான். அவனுடைய இருதயம் அவனுடைய இருதயத்தை போல சில மனுஷனுடைய இருதயம் மாறும். அதனாலதான் அவன் சொல்றாரு பாருங்க, சுத்த இருதயம் உள்ளா இருக்கிறவர்களுக்கு தான் கர்த்தர் எப்படிப்பட்டிருக்கிறார், அவர்கள் நல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு நாள் நல்லவராய் இருக்கிறாரா, நமக்கு நல்லவராய் இருக்கிறாரா? சற்று யோசனை பண்ணி பாருங்க, சற்று யோசனை பண்ணுங்க, அவர் எப்படி இருக்கிறார் சொல்றார். நல்லவரா தெரிகிறாரா?
இல்லை இப்ப பார்த்தாலும் ஆண்டவர் எங்களுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார் சொல்ல அநேக குடும்பம் பார்க்கும். இன்னைக்கு உங்க குடும்பத்துல கர்த்தர் கேட்கிறார், ஆண்டவர் உங்க நன்மை செய்கிறா இருக்கிறார் என்றால் உங்க இருதயம் எப்படி இருக்குது? சுத்தமுள்ளதாய் இருந்தால் கண்டிப்பா நல்லவராய் இருப்பார். அவர் நன்மை செய்வார். தேவன் நல்லவரா பாருங்க, நூத்தி முப்பத்தாறாம் சங்கீதத்துல வடி, கர்த்தர் நல்லவர், நல்லவர், அவர் துதியுங்கள் கிருபை என்றும் உள்ளது. ராஜாதி ராஜாவை துதியுங்கள் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர் நல்லவர்னே சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. காரணம், அவர் நல்லவர், சோதரன் நன்மை மாத்திரம் செய்கிறவர். அது எப்படினாலும் அப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் வாசிக்கிறோம். இன்றைக்கும் உங்க வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மையான செய்ய காரியங்களை செய்ய விரும்புகிற இந்த காலை வேளையில் அருமையானவர்களே, எந்த நன்மையும் வரலைன்னு சொல்லிச்சிட்டு இருக்கீங்களா? எவ்வளவு நன்மைகள் வரணும், இவ்வளவோ நன்மைகளை கர்த்தர் செஞ்சிருக்கணும், ஆனா ஒண்ணும் செய்யலன்னு நினைக்கா அது அவர் மேல மிஸ்டேக் இல்லை. நம்முடைய இருதயம் நித்தமும் பொல்லாதா இருக்கிறது. ஆதியாகமத்துல வாசிக்கிறோம், நோவா காலத்துல ஜனங்கள் எல்லாருடைய இருதயமும் நித்தமும் பொல்லாததா இருந்தது. பயங்கர மோசமாய் திருக்குள்ளதா இருந்தபடினால்தான் அன்றைக்கு அந்த ஜலப்பிரளயத்தினாலே கர்த்தர் அழித்தார். இன்றைக்கு நம்முடைய இருதயம் எப்படி இருக்கிறது? சுத்தமாய் இருக்கிறதா? நம்முடைய இருதயம் சுத்தமாயிருந்தால் கர்த்தர் நல்லவராக இருந்து அதிசயங்களை செய்வார். குடும்பத்துல ஒரு பிரச்சனை இருந்தால் மாற்றுவார். ஒன்றும் பயப்படாதீங்க, கலங்கி போகாதீங்க. ஆண்டவர் என்னை கைவிட்டார்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இம்மானுவேல் வசனம் சொல்லுது, அவர் நம்மோடு இருக்கிற தேவன். இஸ்ரவேலரை ஒரு நாளும் கைவிட மாட்டார். சுத்தமா இஸ்ரவேல்லாம் யார்? அவரை நம்புகிறவங்க எல்லாரும் இஸ்ரவேலர் தான் சோதரன். அவரை விசுவாசிக்கிறவங்க, அவர் வணங்குற எல்லாரும் இஸ்ரவேலர்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். நீங்க சுத்ததயத்தோடு இருங்க. கர்த்தர் முகத்தை பார்க்கவில்லை, உன் அழகை பார்க்கவில்லை, உன் படிப்பை பார்க்கவில்லை, உன் பட்டத்தை பார்க்கவில்லை, உன் பணத்தை பார்க்கவில்லை, உன் இருதயத்தை பார்க்கிறார். சுத்தமா இருக்குமானால் இன்றைக்கு உங்களுக்கு நல்லவராகவே தெரிவார், நன்மை செய்வார். ஒப்பு கொடுங்க, நான் உங்களுக்கு அச்சபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஆண்டவரே காலை வேளையிலே இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் செபிக்கிறேன். ஆண்டவரே, நீ நல்லவராய் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய இருதயங்களை பார்க்கிறீர். நாங்கள் சுத்தமாய் இருக்கும்போது நீ நன்மை செய்கிறவராய் இருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா, நன்றி சொல்லுகிறோம். இன்றைக்கு மண் அப்படிப்பட்டதான உள்ளங்களா எங்களை மாற்றுங்க. எங்கள் இருதயம் நித்தமும் பொல்லாதாய் போய் போகிறது. நினைவுகள் சிந்தனைகள் எல்லாம் பொல்லாதாய் இருப்படினாலே நீ நன்மை எங்களுக்கு செய்ய முடியாமல் போகிறது. ஆண்டவர், நாட்களை எங்களுக்கு முற்றிலும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வசனம் சொல்றது போல ஆண்டவரே சுத்த இருதயம், ஆண்டவரே சுத்த இருதயமுள்ள இஸ்ரவேலுக்கு கர்த்தர் நல்லவராயிருக்காருன்னு சொன்ன வசனத்தை நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். தொடர்ந்து அற்புதங்களை செய்யுங்க, இந்த குடும்பங்களை ஆசீர்வதிங்க. வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை வேளையிலே பிதா குமார பரிசுத்த நாமத்தினாலே மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவ கிருபை எல்லா குடும்பத்திலையும் இறங்கட்டும். ஆண்டவரே, ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும், நன்மைகள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும், குடும்பங்களை பெரிய விடுதலையும் ஆசீர்வாதம் உண்டாகும்படி செபிக்கிறோம். கிருபைகளை மறைத்துக்கொள்ளும். வசனத்தை கேட்கிற பார்க்க ஒவ்வொரு ஆசீர்வாதம் இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. கர்த்தாவே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சுத்த இருதயம் முக்கியமாய் வர இருக்குமானால் கர்த்தர் நல்லவராயிருப்பார், நன்மைகளை இனிமேல் செய்வார். இருதயத்தை மாற்றிக்கொள்வோம். கர்த்தர் உங்களை குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்க வரலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.